Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சுவையான மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்புனாலே சுவை தாங்க. அதுவும் கூடுதல் சுவையாக வைக்கிறதுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் இந்த மெத்தட் மீன் குழம்பு. உங்கள் வீட்டில் பாராட்டாமல் யாருமே இருக்க மாட்டாங்க, அந்தளவு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு சீக்ரெட் தான், கண்டிப்பாக இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எந்த வகையான மீனாக இருந்தாலும் 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. 1 கிலோ மீன் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஊளி மீன் சொல்லுவாங்க இந்த சைடெலாம். இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஊற வச்சுருக்கேன். அந்த மாதிரி கண்டிப்பாக ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் ஒரு 10, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்ந்து இந்த மீன் குழம்பு பச்சையாக நம்ம அரைச்சி வைக்கணும். இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக 2 வெங்காயம் கலந்து செய்யுங்க. ஒரு வெங்காயம் மட்டும் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் வரும். இது வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அந்தளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயமும் மீன் கூட சேரும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை அரைச்சாச்சு, ஓரமாக இருக்கட்டும். தக்காளி ஒரு 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு புளியோட அளவு குறைச்சிட்டு தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பூண்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைனா இடித்து எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைனாக இடிச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு நம்ம அரைச்ச பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயத்தில் சும்மா கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வாங்க மீன் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவு நல்லெண்ணெய். மீன் குழம்புனாலே கொஞ்சம் நல்லெண்ணெய் அதிகமாக சேர்க்கணும். நல்லெண்ணெய் ஏன் சேர்க்குறோன்னா இதில் புளி நம்ம கொஞ்சம் அதிகம் சேர்ப்போம் இல்லைங்களா, அதனால் பார்த்திங்கன்னா அந்த சூடு தணிக்கிறதுக்காக நல்லெண்ணெய் சேர்ப்பாங்க. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்குறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் நல்லா வாசனையாகவும் இருக்கும். எண்ணெய் சூடானோடனே ஒரு 3/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா 2 வரமிளகாய், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சோடனே ஒரு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு 2 கொத்து இதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சோம்ல அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரைக்கிறதுக்கு எடுக்கும்போது கொஞ்சமாக இதுக்கு தாளிப்புக்காக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து லைட்டாக ஒரு அரைப்பாகம் வதங்கினோடனே நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டு, அதாவது மிக்சிலையும் கொரகொரப்பாக நீங்கள் அரைச்சிக்கலாம், இல்லைனா இடித்து எடுத்துக்கோங்க. ஆனால் அரைக்கக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். இந்த மாதிரி நல்லா இடித்த பூண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கும் போதே ஒரு சூப்பரான வாசனை வரும்.
இப்போது பூண்டு வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் அந்த சீரகம் பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கணுங்க. எப்படின்னா நான் காட்டுறேன் பாருங்கள், நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கணும். நிறைய பேருக்கு குழம்பு மீன் குழம்பு கலர் வரலன்னு சொல்லுவீங்க, இந்த மெத்தடில் செய்யுங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பழுத்த தக்காளி ஒரு 4 தக்காளி இதுலேயே பார்த்திங்கன்னா நல்ல கலர் கொடுக்கும். ப்ளஸ் வந்து மிளகாய்த்தூள் நம்ம சேர்ப்போம். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் சேர்க்கும்போது மீன் குழம்பு நல்லா சூப்பரான கலர் கிடச்சிரும். தக்காளி இதெல்லாம் சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு அரைப்பாகம் வதக்கினோடனே நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து தனி மிளகாய்த்தூளுங்க, குழம்பு மிளகாய்த்தூள் கிடையாது. தனி மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன். கொத்தமல்லி தூள் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூள் கொஞ்சம் அதிகமாக போடணும், அதாவது டீஸ்பூன்லேயே போடுற மாதிரி இருந்தால் ஒரு 5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கலாம். மீன் குழம்புக்கு அந்த பச்சை ஸ்மெல் போல்னாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் வதக்குனிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த தக்காளி இந்த தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் அந்த மீன் குழம்பு பதமாக, ரொம்ப தண்ணி மாதிரி வேணும்னா நீங்கள் தண்ணி மாதிரி சேர்த்துக்கலாம், அப்பயும் நல்லா தான் இருக்கும். ஒரு கொஞ்சம் திக்கான குழம்பா வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து தண்ணி சேர்த்துட்டுங்க, ஒரு 3/4 லிட்டர் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். புளி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க. நான் தண்ணி அதிகமாக ஊற்றி கரைச்சதுனால அதிகமாக இருக்குது. ஒரு சின்ன லெமன் சைஸில் அந்தளவுக்கு மட்டும் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி ஊற்றிருக்கேன். 2 பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. ஏன்னா மீன் குழம்புனாலே பச்சை மிளகா ஃப்ளேவர் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் இது கூட மாங்காய் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ மீன் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா கலந்து வச்சோம். அந்த மீனில் நல்லா உப்பு இறங்கியிருக்கும். இது ஒரு மீன் வந்து அந்த குழம்பு மீன் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மீன் வாங்கிட்டு வந்த உடனே நீங்கள் கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு கலந்துக்கோங்க. அப்போது நீங்கள் குழம்புல வந்து கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மீன் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் கிடச்சதுன்னா 5 நிமிஷம். இப்போ வந்து எங்களுக்கெலாம் வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்காது. அதனால் நான் ஒரு 10 நிமிஷம் நான் விட்டுக்குவேன். ஏன்னா இது ரொம்ப நாள் கழித்து வரதுனால கொஞ்சம் வேக வச்சா தான் நல்லது. மெதுவாக கிளறி விடாமல் அப்படியே ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நான் வேக வச்சுக்கிறேன்.
ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா சூப்பராக மீன் வந்து வெந்துருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வாசனையோட குழம்பு வந்து தயாராகிடுச்சுங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து தூவிக்கோங்க. இதை வந்து 1 மணி நேரம் வச்சுட்டு அப்புறமா சாப்பிடுங்க. அப்படியே டபுள் மடங்காக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து ரெண்டே சீக்ரெட் தான். ஒன்று வந்து பச்சை வெங்காயம் அரைச்சி ஊற்றுறது, ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து உப்பில் ஊற வச்சு போட்டிங்கன்னா சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் மீன் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போ மீன் எடுக்கிறீங்களோ நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். Thank you, bye.